நேரத்துல குடிசையின் வெளியே இருண்ட வானத்தில் இடி மோதி விழுந்தது. அவளது கண்களில் மங்கலான ஒளிப்பட்டு அது உக்கிரமாக ஒளிர்ந்தது. அவளது உடலில் இருந்த அம்மை நோய் மறைந்து அந்த நடுசாம நேரத்தில் அவள் மெதுவாக எழுந்து வீட்டிலிருந்த சிறிய காளி சிலையை எடுத்து சிரித்தாள். அந்த சிரிப்பு வெளியில் வரை எதிரொலி அடித்தது. அந்த காளி உருவம்ப மாதிரி அவ உடை அணிந்தா, கையில சூலத்தை எடுத்தா. இருண்டிருள் சூழ்ந்த நேரத்தில், பேய்கள் உலையிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் குலசேகரப்பட்டினம் கடற்கரையை நோக்கி நடந்தாள் அவள். கடல் கரை விளிம்பில் போய் நிற்கிறாள். அவளுடைய முகம் காளி தேவியைப் போல வர்ணம் பூசப்பட்டு அவளுடைய முகம் உக்கிரமாக இருக்கிறது. கடற்கரை காற்று சூறாவளியாக எழுந்தது நின்றது. கடல் அலைகள் வெகுண்டு பொங்கி எழுந்தன. அந்த நேரம் அங்கு இருந்த மணலில் இருந்து எருமை தலை தலையுடன் கூடிய அரக்கன் மெதுவாக வெளியே வந்தான். அவன் அவளை பார்த்து கர்ஜித்தான். அந்த உருவம் அவளை